தொட்டபெட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொல்லின் மூலம் எங்கேருந்து வந்துச்சுன்னா கன்னடம். கன்னடத்தில் தொட்ட அப்படின்னா பெரிய, பெட்டா அப்படின்னா மலை. எனவே பெரிய மலை அப்படின்னு சொல்லக்கூடியதான் இது தொட்டபெட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தொட்டபெட்டா உச்சியில் வந்து வான் ஆய்வுக்கூடம் வந்து வச்சுருந்தாங்களாம். எப்போனா அது கிபி 1846 நிறுவியிருக்காங்க. ஆனால் கிபி 1859 வந்து இது வந்து இந்த உதகமண்டலத்துக்கு ஒரு 9 கல் தொலைவுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இராணுவத்துடைய தங்கல் இடம் வெலிங்டன் இருக்குல்லையா, அந்த வெலிங்டனுக்கு மாற்றியிருக்காங்க. மறுபடியும் என்ன நினச்சாங்களோ தெரியல, சில வருஷங்கள் கழிச்சு தொட்டபெட்டாவுக்கே மாற்றிட்டாங்க அந்த வானாய்வு கூடத்தை. ஆனால் இப்போ மறுபடியும் வந்து அந்த தொட்டபெட்டால் அது செயல்படலைன்னு சொல்கிறாங்க. தொட்டபெட்டாவுடைய உச்சியிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய கண்களுக்கு ஊட்டி முழு காட்சியும் பேரழகோடு தென்படும் சொல்லலாம். ரொம்ப கவனமாக நின்று பார்க்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல இருந்து கவனமாக நீங்கள் பைனாக்குலர்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அழகாக ஊட்டி முழுக்க பார்க்குறது, உட்கார்ந்து ரசிக்கலாம். மணிக்கணக்காக அங்கே இருந்து ரசிக்கக்கூடிய ஒரு இடம் சொன்னால் அது தொட்டபெட்டா தான். நல்ல குளிர் இருக்கும். நீங்கள் சமப்பகுதிகளில் இருக்கும்போது இருக்கக்கூடிய குளிரை விடவும், அதாவது ஏரி பகுதியில் தாவரவியல் பூங்காவில் இருக்கக்கூடிய குளிரை விடவும் இங்கே வந்து அதிகமான குளிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.